ஹாய், எனக்கு ஒரு சின்ன அவுட்டிங் vlog தான். இப்போ இங்கே வந்து சென்னையில் வந்து நான் இருக்கிற ஏரியாவில் வந்து இந்த மாதிரி ஒரு மெட்ராஸ் ஃபுட் கோர்ட்டுன்னு சொல்லி ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே அப்பப்போ போவோம் எப்பயாவது இந்த மாதிரி ஒரு வீக்கெண்ட்ஸில் அந்த மாதிரி போய் எப்பயாவது போயிட்டு நமக்கு பிடிச்சதெல்லாம் அங்கே இருக்கும், அதனால சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. எப்பயுமே நம்ம வந்து ஒரே மாதிரி டின்னரு அந்த மாதிரி சாப்பிட்டுட்ருக்கோம்ல, இங்கே கொஞ்ச நேரம் போயிட்டு ரிலாக்ஸாக உட்காந்துட்டு குக்கீஸு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கும். நான் தான் நடந்து வந்துட்டுருக்கேன். அங்கே வந்து குக்கீஸ் அந்த மாதிரி கிடைக்கும். இங்கே வந்து ம மன்சுக் சாட் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். பொட்டேட்டோ வாலா, சைனீஸ் ஃபுட்டு, ஸ்வார்மா, இந்த மாதிரி பர்கரு, நம்ம இந்த விங்ஸ் எல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, அதெல்லாமும் நல்லாவே இருக்கும். மாப்போன்றது வந்து சைனீஸ் ஃபுட்டு. நானே இன்னைக்கு தான் பார்க்குறேன், புதுசாக திறந்துருக்கான். போ லாஸ்ட் டைம் நாங்கள் வரைச்சே இல்லை. இந்த கறி விருந்து இந்த மாதிரி பெரிய ஹோட்டலும் ஒன்று இருக்குது. அந்த மாதிரி ஃபன் சிட்டியும் மேலே இருக்குது. அங்கே போய் கொஞ்சம் விளையாடுற குழந்தைங்கள்லாம் விளையாடலாம். இந்த மாதிரி சென்னையில் அங்கங்கே அங்கங்கே இருக்கும். இந்த மாதிரி அண்ணா நகர், ஓஎம்ஆர் இந்த மாதிரி ஏரியாக்கள்லாம் அங்கங்கே இந்த மாதிரி ஒரு ஃபுட் கோர்ட் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. எல்லாருக்கும் வந்து பிடிச்சதை வாங்கி சாப்பிடணுன்றத மாதிரி. இந்த மாதிரி போய் இந்த மாதிரி ஏரியாங்களில் போய் தான் கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம். கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலாம் ரிலாக்ஸாக. நமக்கு என்ன தேவையோ அதை வாங்கி குடிக்கலாம், சாப்பிட்லாம். நான் வந்து ஷோர்மா தான் ஆர்டர் போட்டாங்க. ஷவர்மா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்குலாம். எனக்கு என்னமோ ஷவர்மாவில் ஓவர் சாஸாக அந்த மாதிரி இருந்தது, பிடிக்கவே இல்லை. பர்கரே சாப்பிட்ருக்கலாம்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். வேஃபல்ஸ்க்கு அந்த மாதிரி நிறைய இருக்குங்க. ஒரு நம்ம ஸ்நாக்ஸுன்னு எடுத்துட்டா எல்லா ஸ்நாக்ஸும் ஆல்மோஸ்ட் அங்கே கிடச்சிரும்னு வச்சுக்கோங்களேன். மேலே ஃபன் சிட்டி போயிருந்தேன். இந்த ஃபன் சிட்டி வந்து நான் ரொம்ப இயர்ஸ் முன்னாடி விளையாடியிருக்கேன். நான் ஒர்க் பண்ண காலத்துலன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து இந்த பொம்மைலாம் அந்த கேட்ச் பண்ணி எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ரெண்டு மூணு பொம்மை நான் கேட்ச் பண்ணி எடுத்திருக்கேன் அண்ணா நகரில் நான் ஒர்க் பண்ண ஏரியாவில். இந்த பபிள் டீ இதெல்லாம் இருக்கும். இங்கே மேலேருந்து வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்ட்டு, ரொம்ப நல்லா இருந்தது. போய் கொஞ்ச நேரம் அப்பப்போ என்ஜாய் பண்ணுவோம். ரொம்ப கிட்ட தான் எங்கள் வீட்டுக்கிட்ட. இந்த பொம்மையை கேட்ச் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி பண்ணுவேன் நான். அது அங்கே இருக்க சொன்ன வேலை செய்ய சொல்ல ரெண்டு மூணு பொம்மை அந்த மாதிரி நான் வின் பண்ணியிருக்கேன். எனக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எடுக்கலாம்னு சொல்லிட்டு போனோம். ஃபைவ் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு மேலே கார்டு பே பண்ணி எடுத்துக்கணுமா. ஃபைவ் ஃபிஃப்டிக்கு என்னத்தை விளையாடுறதுன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். குழந்தை ஒருத்தர் இருக்கான் எங்கள் வீட்டில், ரிலேட்டிவ் குழந்தை. அவன் கூட்டின்னு வந்திருந்தா கூட பரவாயில்ல, அவனை கூட்டின்னு வந்தால் கூட அவன் விளையாடுவான். நானும் என் பையனும் என்னத்தை விளையாடுறதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு அங்கே என்னெல்லாம் கேம்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். அவ்வளோ பெரிய இடமா தெரியல, கிளம்ஸியாக இருக்குமான்னு சொல்லிட்டு இருந்தான். மாலில் நல்லா பெருசாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து கொஞ்சம் கிளம்மாக இருக்குமா அப்படின்னா சரி, அதெல்லாம் போய் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு வந்து ஐஸ்கிரீம் மில்கி வே ஐஸ்கிரீம் எப்பயுமே இந்த கூன் இருக்கும். ஒன்று வாங்கி கொடுத்துட்டு வேணும்னு ரெண்டு வாங்கி கொடுத்து ரெண்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. அதை தான் பார்த்து சிரிச்சிட்டு இருக்கேன். ரெண்டு ரெண்டு வாங்கி என் கையிலேயே அவ கையிலேயே குடுறா, அவ கையிலேயே சொல்லி குடுறான்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. அவ்வளோதாங்க. போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு லாஸ்ட்டாக ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்பப்போ இந்த மாதிரி எங்கேயாவது ரிலாக்ஸ் பண்ண போவோம்.
அந்த மாதிரி போகலன்னா நமக்கு வந்து மைண்ட் கொஞ்சம் கூட ஃப்ரீயாக இருக்காதுங்க. அதனால இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக போகிறது தான். இது வந்து மறுநாள் எடுத்தது தான். சுரக்காய் சாம்பார் தான் வச்சேன். சுரக்காய் சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு வறுத்தேன். சரி அதை காட்டில் உருளைக்கிழங்குன்னு நினைக்கிறேன். சரி சுரக்காய் சாம்பார் மட்டும் எப்படி வைக்கிறோம்னு சொல்லி பிஞ்சு சுரக்காவாக இருந்ததா, சரி குட்டி, அது மாதிரி குட்டி சுரக்காயில் சாம்பார் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பிஞ்சாக இருந்தால் தான் சுரக்காய் எப்பயுமே டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதுவும் சாம்பாருக்கு வந்து நான் பெரிய பெரிய க்யூபாக போடுவேன். எனக்கு அப்படி அப்படியே எடுத்து எடுத்து சாம்பாரில் சாப்பிட ரொம்ப பிடிக்கும். எத்தனை பேருக்கு சுரக்காய் சாம்பாரில் போட்டால் பிடிக்கும் சொல்லுங்கள். ஏன்னா சாம்பாரில் வந்து இந்த க்யூப் க்யூபாக போட்டோன்னு வச்சுக்கோங்க, அழகாக எடுத்து எடுத்து அப்படி இப்படி சாப்பிட்லாம். ஆனால் சுரக்காய் அவ்வளவும் நல்லதாங்க. நல்ல நமக்கு டேமேஜ் ஆன செல்ஸ் எல்லாம் கூட நமக்கு க்ரோ பண்ண உதவுமா. தயவு செஞ்சு சுரக்காவை மிஸ் பண்ணிடாதீங்க. கடுகு ஆஸ் யூஷுவல் என்னோட சாம்பார் என்னன்னு உங்கள் எல்லாருக்கும் மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெ சுரக்காவையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்குங்க. சுரக்காய் கொஞ்சம் நீர் இருக்கும் இல்லையா, சைனஸ் இருக்கிறவங்களுக்குலாம் பிரச்சனை பண்ணும். அதனால கொஞ்சம் அது வதங்கட்டும்னு சொல்லி சுரக்காவையும் போட்டு கொஞ்சம் மூடி வச்சு நல்லா வதக்குங்க. சுரக்காய் வந் வெந்ததுக்கப்புறமா மஞ்சள் பொடி, கொஞ்சம் வீட்டு குழம்பு மிளகாய் பொடி இருக்கு, அது இப்போ தான் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி பயங்கர காரமாக இருக்குது. அது கொஞ்சம் பழகணும் இல்லையா, புதுசாக அரைச்சா எப்பயுமே கொஞ்சம் காரமாக இருக்கும். இந்த சுரக்காவை கியூப் கியூபாக போட்டுட்டு இதை கொஞ்சம் நல்லா வதக்கணும். நல்லா வதக்குங்க, மூடி வச்சு மூடி வச்சு கொஞ்சம் வதக்கணும். ஏன்னா இந்த சைனஸ் ப்ராப்ளம், இந்த இந்த ப்ராப்ளம் கோல்டு ஆகாதுன்றவங்களுக்கெல்லாம் இது வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணுற காய்கறிகள் தான். அதனால கொஞ்சம் வதக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே இருக்காது. முள்ளங்கி, சவு சவு, சுரக்காய் இந்த மாதிரி நீர் காய்கறிகள்லாம் கொஞ்சம் வதக்கிடுங்க. வதங்கி மூடி வச்சு நல்லா வதக்கி வதக்கி பண்ணிங்கன்னா அதில் வந்து நமக்கு சளி பிடிக்காது. இதில் வந்து மஞ்சள் பொடி போட்டுட்டு மிளகாய் பொடி, உப்பு, ஃபஸ்ட்டு பருப்பை கடைஞ்சி வச்சிருந்ததை ஊற்றிட்டு எப்படி ஒன்றாலும் பண்ணிக்கலாங்க, நம்ம இஷ்டம் தான். முதல்ல பருப்பு ஊற்றிட்டு அதுக்கப்புறமும் போட்டுக்கலாம், இல்லையா நம்ம மஞ்சள் பொடி மிளகாய் பொடி எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பருப்பும் ஊற்றிக்கலாம். எங்கள் சுரக்காய் வந்து பருப்போடு நல்லா வேகட்டும், அந்த காரத்தோட மஞ்சள் பொடி மிளகாய் பொடியோடு நல்லா வேகட்டும்னு சொல்லிட்டு நல்லா காய் வெந்ததுக்கப்புறம் புளியை கரைச்சி ஊற்றிட்டு கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோதான், சிம்பிளான ஒரு சுரக்காய் சாம்பார். ஈஸி தான், பட் ஆனால் ரொம்ப ஹெல்த்தி சுரக்காய் சாம்பார். தயவு செஞ்சு யாரும் சுரக்காவை மிஸ் பண்ணாதீங்க. எனக்கே ரொம்ப நாள் தெரியாது. இப் கொஞ்சம் சமீபமாக தான் டாக்டர்கிட்ட நான் ஒரு இதுக்காக போயிருக்க சொல்ல அவங்க சொன்னாங்க, செல்ஸை வந்து ரீஜெனரேட்டிவ் பண்ணுறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற வெஜிடபிள்னு சொன்னாங்க. தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் அடிக்கடி சாப்பிடுங்க, வெஜிடபிளை சேர்த்துக்கோங்க இந்த வெஜிடபிளை. அதே மாதிரி தான் ப வெள்ளை பூசணிக்காவும் சொல்கிறாங்க. நான் இன்னும் அது ஜூஸாக எடுக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். எடுக்கணும் மார்னிங்கில் வெறும் வயிற்றுல ஜூஸ் எடுக்கணும்னு பார்த்துட்டுருக்கேன். ட்ரை பண்ணுறேன், அதையும் நினச்சி அது பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன் ரொம்ப நாளாக. அவ்வளோதாங்க, ஒரு சின்னதாக ஒரு அவுட்டிங்கும் சாம்பாரோடையும் இந்த vlog-ஐ நான் முடிச்சுக்கிறேன். என்னோடய vlogs எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக கமெண்டில் ப கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சமையலை பற்றின கமெண்ட்ஸ் எதுவும் எனக்கு வர்றதே இல்லை. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் காய் வெந்துருச்சு. இப்போ புளியை கரைச்சி ஊற்றி வந்தோம். எப்பவுமே இந்த சுரக்காய் கொஞ்சம் லேட் ஆகுங்க வேக. நீர் காய்கறி தான் பேர், ஆனால் வேகத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும்.
அடி தோல் வேகாது அவ்வளோ சீக்கிரத்தில். நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு கொதி கொதிக்கட்டும்னு சொல்லிட்டு கொத்தமல்லி போட்டுற வேண்டியதான். அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள்.